ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாகட்டும். வாங்க கோகுலத்தில் போய் கண்ணனின் லீலைகளை பார்க்கலாமா? வாங்க, எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்களேன் இந்த கதை. இவங்க வந்து புது பெண்ணாமா கோகுலத்தில் வந்திருக்காங்களாம். இவங்க பேர் மிதிலை, மிதிலைன்னு பேராமா. இவங்க வந்து கோகுலத்தில் மணப்பெண்ணாக கல்யாணமாகி புதுசாக வர்றாங்களாம். வரும்போதே நிறைய கனவுகளோட வர்றாங்களாம். என்ன கனவுகள்னா, நம்மலாம் மாமியார் எப்படி இருப்பாங்களோ, அங்கே நாத்தனார் எப்படி இருப்பாங்களோ, கோபியர்கள் எப்படி இருப்பாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு வரல. ஆனால் கண்ணனை பார்க்கணும், கண்ணனுடன் விளையாடணும், கண்ணனோட அவனோட அழகை ரசிக்கணும், அவனுடன் புல்லாங்குழலை கேட்கணும், ரசிக்கணும்னு இவங்க ஆவலோட கோகுலத்துக்கு உள்ள வர்றாங்களாமா. எவ்வளோ கனவுகளோட பெண்கள் வருகிறார்கள் பாருங்களேன். மாமியார் வீட்டிற்கு கண்ணனோட பார்க்க வர்றாங்க. அங்கே தான் செக் வைக்கிறாங்க அவங்க மாமியார். பாருங்களேன், இங்கே வந்து யசோதை வீட்டில், கோகுலத்தில் யசோதையின் வீட்டில் எவ்வளவு அழகாக அமைப்பாக வைத்திருக்கார்கள் பாருங்க. ஆள், கன்று குட்டி, யானை, மயில் எல்லாருமே அவர் என்று புல்லாங்குழல் இசையை கேட்டு மயங்கி நிற்கிறார்களாம். இந்த பெண்ணும் அவனுடைய இசையை தூரத்திலிருந்து கேட்டு ரசிக்கிறதாம். நம்ம எப்பொழுது கண்ணனை பார்க்க போலாம் பார்க்க போலாம் என்று ரொம்ப நினைப்போடு வருகிறாளாமாம். ஆனால் அவளோட மாமியார் அனுப்ப மாட்டேங்கிறாங்களாம். ஏன்னா கண்ணனுடைய அழகை பார்த்து எல்லாரும் ரசித்து அங்கேயே இருந்துருவாங்க, வீட்லேயே இருந்துருவாங்க, கண்ணனோட வீட்டிலேயே இருந்துருவாங்க, எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, அப்படி குடும்பத்துக்கு இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ அனுப்பவே இல்லையாம். அங்கே யசோதையின் வீட்டில் வழக்கப்படி என்றுமே, அதாவது மாலை நேரம் வீடு சுத்தம் செய்து, ஏன்னா எல்லாம் சுத்தம் செய்து விளக்கேற்றுவார்களாம். ஏன்னா வீடு ஃபுல்லாக வெண்ணெய் எடுத்து கண்ணனோட அட்டூழியங்கள் செய்து எல்லாம் பண்ணியிருப்பாங்களாம். அதனால் வீடுங்களையெல்லாம் துடைத்து அழகாக ரம்மியமாக சுத்தம் செய்து கோலமிட்டு விளக்கேற்றுவார்களாம். விளக்கேற்றுவது மிகவும் நல்லது. மாலை நேரத்தில் நம்மளும் கூட டெய்லியும் ஏற்றலாம். மாலை நேரத்தில் அவ்வளவு நல்லது. விளக்கேற்றினால் செல்வச் செழிப்பு நிறையும், எதிர்மறை ஆற்றல் போய் நேர்மறை ஆற்றல் கிடைக்கும், அமைதி கிடைக்கும், செல்வ வளங்கள் கிடைக்கும். நிறைய ஏற்றலாம். நம்மளுக்கு முடிந்த அளவு 2 விளக்குகளையாவது ஏற்றலாம். ஆனால் யசோதையின் வீட்டில் அரண்மனை வீடு அல்லவா, அதனால் வீடு சுற்றியும் விளக்கு ஏற்றி வைத்திருப்பார்களாம். பார்க்கறதுக்கும் ரம்யமாக இருக்குமா. அங்கே கோகுலத்தில் எப்பயுமே யசோதையின் வீட்டிலிருந்து தான் விளக்கு ஏற்றி தம் தம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்களாமா. ஏன்னா அங்கே கரண்டெல்லாம் இல்லை தானே. மாலை நேரம் கண்ணனின் வீட்டிலிருந்து விளக்கு ஏற்றிட்டு போவாங்களாம். அவங்க மாமியார் கிட்ட கேட்குறாங்களாம், இந்த மிதிலைன்னு அந்த பொண்ணு, நான் போய் இன்னைக்கு எடுத்துட்டு வர்றேன் அப்படின்னு. ஆஹா, நான் போகக்கூடாது, நானே தான் போவேன் எவ்வளவு தூரமாக இருந்தாலும் சரி, நானே தான் போய் விளக்கேற்றி எடுத்து வருவேன், எடுத்து வந்து நமது வீட்டில் விளக்கேற்று கொள்ளலாம் என்று அடாவடியாக சொல்லிவிட்டு தானே போகிறாளாமாம். அந்த மாமியார் அங்கே இருக்கிற விளக்கை எடுத்துக்கொண்டு தன் வீட்டுக்கு எடுத்து வருகிறாராம். அப்பொழுது கூட அனுமதி தரவில்லையாம். மிகவும் வருத்தப்பட்டுதான் அந்த பெண், கல்யாணம் ஆன பெண்ணு, சரி எப்படியாவது பார்த்து விட வேண்டும், போய் கண்ணனுடன் விளையாட வேண்டும், அவனை ரசிக்க வேண்டும், அவனுடைய இன்னிசைகளை நாம் கேட்க வேண்டும் என்று அவ்வளோ கண்ணனை நினைத்து நினைத்து பிரார்த்தனை பண்ணி இருப்பாளாமா. அங்க வீடுகள் எல்லாம் அழகாக விளக்கேற்றி மாட மாளிகையெல்லாம் கோகுலத்தில் ஏற்றி வைத்திருப்பார்களாம். பார்க்கறதுக்கும் ரம்யமாக இருக்கும். கோலங்கள் எல்லாம் இட்டு மிகவும் அருமையாகவும் இருக்குமாம். இப்படியே நடந்து டெய்லியும் இதே மாதிரி தான் அவங்க மாமியார் அனுப்ப மாட்டாங்களாம். நானே போயிறேன், நானே போகிறேன் அப்படின்னு ரொம்ப தூரமாக போய் எடுத்துட்டு வந்து வீட்டில் தான் வீட்டில் வைத்து யசோதை வீட்டிலேருந்து எடுத்துட்டு வந்து தன்னால் முடியலைன்னா கூட போய் எடுத்துட்டு வருவாங்களாம். இப்படியே நடந்துகிட்டே இருக்கு. என்னைக்கு தான் நான் கண்ணனை பார்க்க போகிறேன், என்னைக்கு தான் நான் கண்ணனை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு நினைத்து கொண்டு ஏங்கிக் கொண்டே இருப்பாளாம். இதை பார்த்து கொண்டிருந்த கண்ணனுக்கு ஏதாவது ஒரு சூழ்ச்சி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறான். என்ன சூழ்ச்சி செய்கிறான் பார்க்கலாமா? வாருங்கள். எப்படியாவது இந்த பெண்ணை நம் வீட்டிற்கு அழைத்து விளக்கை எடுத்து கொண்டு போக சொல்லணும் சொல்லிட்டு கண்ணன் நிறைய சூழ்ச்சிகள் செய்கின்றானாமா. பாருங்க, யோசிக்கிறான், எப்படியாவது அந்த மிதிலை பெண்ணை கூட்டிட்டு வந்துடணும் நம் வீட்டிற்கு, என்ன காரணம் செய்யலாம் என்று யோசித்து கொண்டே இருக்கிறாள். அந்த பெண்ணும் கண்ணனை பார்க்க பார்க்க வேண்டும் வேண்டும் அதுவும் ஏங்கி கொண்டு இருக்கிறதாம். எப்படிப்பட்ட ஏக்கம் இல்லை, கொஞ்சம் நஞ்ச ஏக்கம் இல்லைப்பா. பார்க்க அவ்வளவு ஆசை ஆசையாக இருக்கிறது. பாருங்களேன், விளக்குகளை எடுத்து வந்து தன் வீட்டில் வைக்க வேண்டும் என்று அந்த பெண் விரும்பினாள். ஆனால் அவங்க மாமியாரோ பதிலும் தரவில்லை. நானேன் செல்கிறேன், நானேன் செல்கிறேன் என்று அதாவது தினம்தோறும் இம்மாலை நேரம் ஆகிவிட்டால் அந்த பெண் இதே போல தனிமையில் ஏங்கிக் கொண்டிருப்பாளாம். கண்ணனுடைய சூழ்ச்சியால் அந்த மாமியாருக்கு உடம்பு சரியில்லாம போயிடுதான், படுத்துட்டாங்களாம். அப்போது மாலை நேரம் விளக்கேற்றணுமே, என்ன பண்றது அப்படின்னு அந்த மருமகள் யோசித்து கொண்டே இருக்கும் பொழுது அந்த மாமியாரை சொல்கிறாளாம், என்னால் முடியவில்லை, போய் விளக்கை ஏற்றி எடுத்துக்கொண்டு நம் வீட்டிற்கு வை அப்படின்னு அனுமதி கூறிக்கலாமா. அந்த பெண்ணுக்கோ அவ்வளோ மகிழ்ச்சியா. சரின்னு மாலை நேரத்துல போனா அங்க யசோதையின் வீட்டில் ஏகப்பட்ட விளக்குகளில் பார்த்து அவளே பிரமித்து போகிறாளாமா. ஆஹா, இவ்வளவு ரம்மியமான வீட்டை பார்த்துதான் மாமியார் அனுப்பவில்லையோ என்று யோசித்து கொண்டே போனால் அந்த விளக்கு வெளிச்சத்தில் கண்ணனை பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாகவும் ரம்யமாகவும் அவனுடைய குண்டு கண்களையும் அவனுடைய உதடுகளையும் அவனுடைய கண்களையும் கைகளையும் அந்த பெண் மெய்மறந்து விடுகிறாளாமா. கண்ணனிடம் அவனுடைய குரல் ஓசையை, புல்லாங்குழல் ஓசையை கேட்டு மெய் மறந்து விடுகிறாளாம். நேரம் ஆய்க்கொண்டே இருக்கிறது. இந்த பெண் என்ன இப்படியே நினைத்து கொண்டே கண்ணனை பார்த்து கொண்டே இருக்கிறாள், எப்பொழுது கொண்டு போய் வைப்பாளோ தெரியவில்லையே அவங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்க இருக்கிறவங்க கோபியர்கள்லாம் நினைக்கிறாங்களாம். ஆனா அந்த மாமியாரோ போனவள் இன்னும் காணவில்லை, இன்னும் காணவில்லை, எப்பொழுது வந்து இவ எப்போது விளக்கேற்றி நம் வீட்டில் வெளிச்சம் வர்றதற்கு அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது இந்த பெண் கண்ணனை பார்த்து கொண்டே இருந்தாளாம். பார்த்து கொண்டே விளக்கை எடுக்க போனாளாம். விளக்கை எடுத்தாளா? இல்லை, அந்த கைகள் விரல்கள் எல்லாம் சுட்டுவிட்டதாம். அப்பொழுது கூட அவள் உணர்வு இல்லாமல் கண்ணனை ரசித்து கொண்டே இருந்தாளாம். என்னடா இப்படி நடக்குதே அப்படின்னு அந்த சுத்தி முத்தி இருக்கிறவங்கெல்லாம் பார்த்து வியப்படுகிறார்களாம். கண்ணனுக்கு பார்த்து கண்ணனும் வியப்படுகின்றானாம். அந்த எரியும் கைகள் வலி இருக்கோ இல்லையோ, இந்த பெண் இந்த மாதிரியெல்லாம் செய்கிறாளே அப்படி என்று நினைத்து கண்ணனும் அருகில் கூப்பிட்டு கைகளை பார்த்து கொள் என்று அவன் கூப்பிட்டு சொன்னவுடன் தான் அந்த உணர்வுகளை அடைந்தாளாம். ஓ, கை எரிகிறது. அங்க இருக்கிற கோபியர்கள் எல்லாம் பயந்து விட்டார்களாம். கை எரியவதை கூட இந்த பெண் பார்க்கவில்லை, இவ்வளவு கண்ணனை நினைத்து நினைத்து பார்த்து பார்த்து அவ்வளவு ரசிக்கிறாளே என்று எல்லாரும் ஆச்சரியப்பட்டு கொண்டிருந்தார். கண்ணனும் அழைத்து, இது மாதிரி வேணாம், நீ வீட்டிற்கு எடுத்துட்டு போ விளக்கை என்று அவன் வழி அனுப்பி வைத்தானாம். இது எங்க பாருங்களேன், இந்த கலியுகத்தில் இந்த மாதிரியெல்லாம் இருக்குமா அப்படின்னு ஆச்சரியமாக இருக்கிறது. அந்த காலத்தில் விளக்கு, அதாவது வெளிச்சம், மாலை நேரத்தில் வெளிச்சம் வேண்டும் என்று யசோதை வீட்டிலிருந்து எடுத்துக்கொண்டு கோகுலம் பூரா விளக்கேற்றினாங்களாமா. எவ்வளோ அருமையா இருக்கு இந்த கதையை கேட்க கேட்க. கண்ணனுடைய புல்லாங்குழல் இசை யாருக்கு தான் யார்தான் மயங்க மாட்டார்கள். அதில் இந்த புது பெண் ஐயோ ரொம்ப அருமையா இருக்குதே, கண்ணனின் இசையை கேட்டு கேட்டு என்ன செய்வதென்று கூட அவளால் நினைக்க முடியவில்லை. கண்ணனையினுடைய நினைத்தாலே எல்லாம் வேலைகளும் முடித்து எல்லாரும் கண்ணா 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 என்று நினைக்கிறோம். பிறகுதான் அந்த பெண் அந்த விளக்கை எடுத்துக்கொண்டு மாமியாரிடம் தருகிறாள். மாமியாரும் அந்த எந்திரிச்சு விளக்கை வைக்கிறார். இதுதான் கண்ணனின் லீலைகளில் ஒரு கதை ஆகும். இந்த கதையை கேட்டு ரசித்து எல்லார் வீட்டிலும் மாலை நேரம் விளக்கேற்றுங்கள். லட்சுமி கடாட்சம் கிடைக்கும், எதிர்மறை ஆற்றல் போய் நல்ல ஆற்றல் கிடைக்கும் என்று வேண்டிக் கொள்கின்றோம்.